Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி மாதத்துடைய பதினோராம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது, ரொம்ப முக்கியமான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமான அமாவாசையாக கருதப்படுது. அமாவாசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய இறந்த முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் அன்னைக்கு யார் ஒருவர் முன்னோர்களை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். ஸோ முன்னோர்கள் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்கள மதிக்காமல் கஷ்டப்பட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விட்டுருவோம். அந்த மாதிரி விடும்போது அவங்க இறந்ததுக்கு பின்னாடி அது ஒரு சாபக்கேடாக நமக்கு ஏற்படும். அந்த மாதிரி சாபக்கேடு ஏற்பட்டதுக்கு பின்னாடி அந்த சாபத்தை போக்காமல் நிறைய பேர் துன்பங்களை வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி துன்பங்களை அனுபவிக்கிறவங்களாம் இது போல் இந்த அமாவாசை திதி அன்னைக்கு இறந்த முன்னோர்களுக்கு உரிய மரியாதையான சீர்திருத்தம் வந்து செய்யணும். அதாவது திதி தர்ப்பணம் அன்றைய நாள் செய்யணும். அந்த மாதிரி செய்யும்போது இறந்த முன்னோர்களுடைய மனம் வந்து சாந்தி அடையும். அப்படி சாந்தி அடைந்து முன்னோர்களுடைய ஆசியானது முழுசாக கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தீரும். அந்த மாதிரி நாளைய நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த மார்கழி அமாவாசையில் திதி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாடு செய்கிறது ரொம்ப அவசியம். முன்னோர் வழிபாடு எப்படி செய்யணும், திதி தர்ப்பணம் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சவங்க அதை அப்படியே வந்து இந்த அமாவாசையில் கொடுத்துருங்க. இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் பணங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சேரணும் அப்படின்ட்டு நாம் நினைப்போம். எப்பயுமே பணங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சேர்ந்துக்கிட்டே தான் இருந்தால் சந்தோஷமாக இருக்கும். பணம் சேரலைன்னா நமக்கு சந்தோஷமாகவே இருக்காது. பணப்பெட்டியில் பணம் சேருவதற்கு இந்த மாதிரி அமாவாசை நாளில் நாம் சிறந்த பரிகாரங்கள் வந்து செய்ய முடியும். அப்படி இந்த அமாவாசையில் என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பணப்பெட்டியில் பணம் சேருவதற்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்கிறத அதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக அமாவாசையில் திதி தர்ப்பணம்லாம் கொடுத்துட்டு இந்த மாதிரியான சில ஸ்பெஷல் பரிகாரங்கள் செய்யும்போது இந்த பரிகாரங்கள் மூலியமாகவும் நமக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பரிகாரத்தை ஒவ்வொருவருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சு இந்த பரிகாரம் மூலிமா பயனடைங்க. சரி வாங்க, பரிகாரம் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பண நகைகள் அதிகரித்து சுபிட்சமாக இருக்க வேண்டும் எனில் மகாலட்சுமி தாயாருடைய அனுக்கிரகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிச்சயமாக தேவை. ஆகையால் தான் இன்றளவும் நம்ம இந்த தாயாருடைய பூஜைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதை சீர்திருத்தையோடு வழிபாடு செய்து வருகிறோம். அப்படி செய்வதோடு சேர்த்து அந்த பொருட்களை வைக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த இந்த பொருட்களை வைக்கும்போது பணவரவு நகையும் குறையாமல் பெருகி கொண்டே செல்லும் என்று சான்றாக சொல்லப்படுது. அது என்ன பொருட்கள், அது எந்த மாதிரியான பொருட்கள், அதை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீட்டில் பண நகை பெருகுவதற்கு உண்டான இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் அமாவாசையில் முன்னோர்களுக்கு மட்டும்தானே வழிபாடு செய்யணும், இந்த மாதிரி பரிகாரம் செய்தால் பலிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான பரிகாரங்கள் அமாவாசை நாளில் தான் செய்யணும். அமாவாசை நாளில் இந்த பிரபஞ்சத்தில் அதிகப்படியான சக்தியானது இருக்கும். அந்த அதிகப்படியான சக்தி இருக்கும்போது நாம் பண்ணக்கூடிய எந்த ஒரு பூஜை பரிகாரங்களாக இருந்தாலும் அதுக்கு மற்ற நாட்களில் செய்கிறத காட்டிலும் அமாவாசையில் செய்யும்போது அதிக பலன் வந்து கிடைக்கும். அதனால தான் இந்த அமாவாசையில் இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஸோ காலையில் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுத்து மதிய வேளையில் படையல் போட்டு காகத்துக்கு சாதம்லாம் வைத்ததுக்கு பின்னாடி பணம் நகை சேர்வதற்கு வீட்டில் இந்த பரிகாரத்தை மாலையில் வந்து பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் காலையில் அவங்களுக்கு வழிபாடு செய்யாமல் இதை பண்ணாதான் வந்து இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. காலையில் அவங்களுக்கு செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்துட்டு மாலையில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இது மாலையில் செய்யறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். இந்த பரிகாரம் மாலையில் செய்தால் தான் உங்களுக்கு பலிக்கும். அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாலையிலே வந்து செய்துடுங்க. ஸோ மாலையில் எந்த நேரம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு டைம் கிடையாது. மாலை வந்த பின்னாடி எந்த நேரம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரம் வந்து செய்து கொள்ளலாம். வீட்டில் பண நகை பெருக என்ன பண்ணுங்கிறத இப்போ தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. எல்லார் வீட்லேயும் பணமாக இருக்கட்டும் நகையாக இருக்கட்டும் அதை வைக்கக்கூட இடம் பீரோவாகத்தான் இருக்கும். அதை வைக்கக்கூட இடம் வந்து பீரோவாகத்தான் இருக்கும், இல்லை கபோர்டாக இருக்கும். சில இடங்களில் மட்டும்தான் பணப்பெட்டி நகைப்பெட்டி என தனித்தனியாக வீடுகளில் இருக்கும். பெரும்பாலானோர் வீட்டில் பீரோவில் இருக்கிற இடத்துலையே வந்து வைத்துடுவோம். ஆகையால் நாம் பீரோவை வந்து இந்த பரிகாரம் செய்யறதுக்கு இந்த அமாவாசைக்கு முதல் நாளே சுத்தமாகவும் ஒழுங்காகவும் பராமரிக்கிற மாதிரி ஏற்பாடு செய்து கொள்ளணும். அடுத்து பணமோ நகையோ வைக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு மகாலட்சுமி தாயாரோட படத்தை வந்து ஒட்டி வைக்க வேண்டும். இந்த படத்தை ஒட்டும்போது திசை பார்க்க தேவையில்லை. பீரோவில் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல இதை ஒட்டினாலே போதும். அதனால் நீங்கள் எப்படி ஒட்டணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஃபோட்டோவை பீரோவில் இருக்கிற மாதிரியே ஒட்டிக்கோங்க.
கபோர்லேயும் ஒட்டுக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒட்டினதுக்கு பின்னாடி அடுத்ததாக விரலி மஞ்சளை வைப்பது நல்ல பலனை கொடுக்கும். அதாவது விரலி மஞ்சள் அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒரே ஒரு விரலி மஞ்சளை வாங்கி அந்த பணம் நகை வைக்கக்கூடிய இடத்துல வந்து வைக்கணும். அது வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இத்தோடு கோவிலில் பிரசாதமாக தரப்படக்கூடிய விபூதி, குங்குமம், சந்தனம் போன்றவற்றையும் இதோடு வைக்கணும். ஸோ அந்த ஃபோட்டோ வைத்ததுக்கு பின்னாடி விரலி மஞ்சள், கோவிலில் பிரசாதமாக தரப்படக்கூடிய விபூதி, குங்குமம், சந்தனம் போன்றவை எல்லாமே அதோடு சேர்த்து வைக்கணும். அதில் குலதெய்வ கோவிலில் இருக்கக்கூடிய திண்ணீராக இருந்து இருந்ததுன்னா அது ரொம்ப ஸ்பெஷல். அதையும் வந்து இவற்றை கொண்டு கட்டாயமாக அதையும் வைக்க வேண்டும். இப்படி குலதெய்வத்துடைய அருள் பெற்ற இந்த பொருட்களை வைக்கும் பொழுது, அதாவது அந்த திண்ணூரை வைக்கும் பொழுது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளுக்கு அதீத சக்தியானது உண்டாகும். ஒரு சிறிய டப்பா இல்லைனா மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடிய சிம்லி மாதிரி இருக்கக்கூடிய இதில் கூட இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாமே போட்டு அந்த இடத்துல வைத்துடணும். அவ்வளோதாங்க, இது தாங்க வைக்கணும். இது பல மடங்கு நல்ல பலனை வந்து தரும். ஸோ இந்த மாதிரியான பொருட்கள் வைக்கும்போது இவற்றோடு சேர்த்து சில முக்கியமான இந்த வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களும் வைக்கணும். அதில் ஃபஸ்ட்டு ஏலக்காயானது குறிப்பிடப்படுது. ஏலக்காய் வாசனை மிக்க மல்லிகைப்பூ, இது ரெண்டையும் அதோடு சேர்த்து வைக்கணும். இதோடு வலம்புரி சங்கு கிடைச்சதுன்னா அந்த வலம்புரி சங்கையும் வந்து வைக்கணும். ஸோ இதெல்லாம் அங்கே வைக்கும்போது பணம் வைக்கக்கூடிய இடத்துல அதிகப்படியான ஈர்ப்பானது மகாலட்சுமி தாயாருக்கு உண்டாகும். மகாலட்சுமி தாயார் அங்கே வாசம் செய்து குடிக்கொள்வாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல பணம் செல்வமானது பெருக ஆரம்பிக்கும். இத்தோடு இன்னும் சில பொருட்கள் கூட வைக்கலாம். கிராம்பு, பச்சை கற்பூரம், துளசி இலை, இது மாதிரியான பொருட்களும் வைக்கலாம். ஸோ இதெல்லாம் உங்களோட விருப்பம்தான். இப்போ நான் எக்ஸ்ட்ராவாக சொல்கிறேன், இந்த கிராம்பு, பச்சை கற்பூரம், துளசி எல்லாமே இதெல்லாம் எக்ஸ்ட்ரா உங்களோட விருப்பம்தான். இதுவும் அதோடு சேர்த்து வைக்கலாம். ஆனால் மெயினாக வைக்க வேண்டியது நான் சொன்ன அந்த பொருட்கள் தான். ஸோ அந்த பொருட்களோடு இதையும் சேர்த்து வைக்கிறதா இருந்தால் தாராளமாக வைக்கலாம். இந்த பொருட்களில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ இல்லை நகை வைக்கக்கூடிய இடத்துலையோ தொடர்ந்து வைக்கும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வழிபாட்டு முறை காரணமாக நீங்கள் அந்த இடத்துல வைக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய பொருட்களுடைய இது ஆனது அதிகமாகிட்டே போகும். அந்த வகையில் மேற் சொன்ன பொருட்கள் அனைத்துமே மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த பொருட்களாக கருதப்படுது. ஸோ இதெல்லாம் அங்கே வைக்கும்போது தாயாருடைய ஆசீர்வாதம் இன்னும் அதிகமாக பெருகும். பணவரவிற்கு, பண வசியத்திற்கும் இவைகள் ஏதேனும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏதேனும் ஒன்று உங்களிடம் அந்த இடத்துல இருந்தால் கூட போதும், பல மடங்கு நல்ல பலனை தரும். இதே போல் பணம் வைக்கக்கூடிய உங்களுடைய மணி பர்ஸில் கூட இதில் ஏதாவது ஒரு சில பொருட்கள் வைக்கலாம். பர்ஸில் வந்து என்னென்ன பொருள் வைக்கிறதுன்னு கேட்குறீங்களா? ஒரு ஏலக்காய், கிராம்பு, மல்லிகை பூவுடைய ஒரு மொட்டு, பச்சை கற்பூரம் இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு அதை மடித்து கூட வைக்கலாம்.
இதுவும் பணவசியத்தை ஏற்படுத்தி பணவரவை வந்து அதிகரிக்க செய்யும். அது மட்டுமின்றி இவற்றில் உள்ள தெய்வீக ஆற்றல் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்துவதோடு தங்க நகைகளுடைய பெருக்கத்தையும் அதிகரிக்க செய்யும். தனவசியத்திற்கும் நகை சேமிப்பிற்கும் செய்யக்கூடிய எளிய இந்த பரிகார முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருப்பின் இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த நல்ல முறையில் செய்து பலனடைங்க. மாலை வேளையில் கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்வீங்கன்னு நம்பி இந்த பரிகாரத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிட்டு இதை செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அவங்களும் இதை செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த அமாவாசை அன்னைக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரங்களை அத்தனையுமே அவங்களும் வந்து வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணி அவங்களும் அவங்களோட வீட்டில் எல்லா அவசியங்களும் செய்து பணத்தை பெருக்கிக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.